Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் avani amavasai padayal போட்டேங்க. சிம்பிளான மூணு பொரியல், ஒரு பாயாசம், பிறகு சாம்பார், ஒரு மூணு காய் சாம்பார் செஞ்சேன். வாழைக்காய் வறுவல் பண்ணியிருக்கேன். சில்லி சிக்ஸ்டி ஃபைவ் போலவே சிம்பிளான வாழைக்காய் வறுவல், வடை, பருப்பு வடை செஞ்சுருக்கேங்க. கீரை பொரியல், அவத்தி கீரை பொரியல், ரசம், அவ்வளோதாங்க. இன்றைக்கி தயிர். இதுதான் நான் இன்றைக்கி படையல் செஞ்சேன். ஆவணி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம்னு தான் சொல்லுவாங்க. இறந்தவர்கள் வீட்டிற்கு படையல் போ செய்தவர்கள் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு மகிழ்ந்து அவங்கள ஆசீர்வாதம் செய்வாங்க. ஒரு சிலர் படையல் போடாமல் எள்ளு தெளித்து சாமி கும்பிடுவாங்க. அப்படி செஞ்சாலுமே அவருங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்கு ஆசீர்வாதம், அவங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாதுன்னு ஆசீர்வாதம் செய்வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நான் இந்து மதத்தில் நம்பிக்கையாக சொல்லப்படுகிறது. அது போ நம்ம மாதம் மாதமே நம்ம படையல் போடுறோம். அதனால் நம்ம படையல் போடுறதுனால அதாவது இப்போது நாம் எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அவங்க கொடுப்பாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்கிறது தான் உண்மை. இப்போ நான் மூணு வித காய்கள் போட்டு சாம்பார், முள்ளங்கி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு தான் சாம்பார் வச்சுருக்கேங்க. பருப்பு தனியாக வேக வச்சுட்டேன். இது வந்து தனியாக இந்த காயும் வேக வச்சுட்டேன். பக்கத்தில் அடுப்பு கொஞ்சம் மெதுவாக தான், அதாவது ந நல்லா இது வந்து ஃப்ளேம் வர மாட்டேங்குது. அதனால் இதில் நான் பாயசம் மெதுவாகவே செய்யலான்னு பாயசம் வச்சுட்டேன். தண்ணி கொதித்த பிறகு சேமியா போட்டு ஒரு பாயசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பால் பாயசம் தான் வைக்க போகிறேன். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. சாம்பார் தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள் எல்லாமே போட்டு நான் வேக வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்பு கொடுத்தா போதும். அப்புறம் அதே போல் பாயசத்துக்கு ஒரு தாளிப்பு, முந்திரி திராட்சை தாளிப்பு கொடுக்க போகிறேன். இப்போ இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணிட்டு தான் அது அதில் சேர்த்த போ போகிறேன். இப்போ ஆவணி மாதத்தை பற்றி நான் சொல்கிறேங்க. என்றைக்குமே நம்ம காலையிலே எந்திரிச்சு இந்த மாதிரி படையல் சாப்பிடாம, அதாவது இறந்தோருக்கு இந்த மாதிரி படையல் வைக்கிறது சிறப்பு. ஏன்னா இனிமேயாவது எல்லாருமே நல்லா இருக்கணும் வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம நினச்சி அந்த வேண்டணும். அவங்கள பற்றி அவங்கள வந்து நாம் மனசார வேண்டும் போது அவங்க நிச்சயமாக க ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இன்றைக்கி தான் பண்ணணும்னு இல்லைங்க, டெய்லியும் நான் செய்வேன். எனக்கு நான் வந்து எனக்கு ஏதோ ஒரு கஷ்டம் அப்படின்னு வரும்போது மனசளவில் அவங்கள நினச்சி நான் வேண்டும் போது நிச்சயமாக நடக்கும். எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் கூட அது நல்லாவே ஆகிடும். எப்படியோ சீரியஸாக இருக்கிற மாதிரியே தோணும், ஆனால் நல்லா ஆகிடும். அதுபோல் தான் நாம் இறந்தோர் நம்ம மதித்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது அமாவாசை அன்றைக்கி படையல் போடணும். இப்போ நான் வந்து பாருங்கள் தாளிச்சிட்டேன், பாயசத்தையும் தாளித்து வச்சுட்டேன். இது வந்து முட்டைக்கோசு தாங்க பொரியல் பண்ணுறேன். இன்றைக்கி நான் எதுலேயுமே தேங்காவே போடலைங்க. ஏன்னா நான் வந்து தேங்காய் போடுறதுக்கு டைம் இல்லை எனக்கு, திருகி போடணும் இல்லாட்டி வெட்டி போடணுங்கிறதுனால சரி அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் போடாத என்ன காய்கறின்னு செலக்ட் பண்ணி தான் நான் முட்டைக்கோசுக்கு தேங்காய் போடலனாலும் நல்லா இருக்கும். அதனால் நான் முட்டைக்கோஸை சூஸ் பண்ணிட்டேன். இதுக்கு தேங்காய் போடலனாலும் பரவாயில்லைங்க. வரமிளகா, பச்சை மிளகா பிடிச்சவங்க பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வரமிளகா ரொம்ப டேஸ்ட்டாக தாங்க இருக்குது. இப்போ நான் வாழைக்காய் பாருங்க, அப்படியே நீட்டமாக கட் பண்ணிவிட்டு பாதி பாதியாக இது பண்ணி இதுக்கு மிளகாத்தூள் மட்டுமே, மிளகாத்தூள் கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேங்க, உப்பு, அவ்வளோதான். இது வேறு எதுவுமே இல்லை. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்ட்டு எண்ணெயில் தான் நான் இதை ஃப்ரை பண்ணேன். இதை வந்து நல்லா பெ பிசைஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் நான் இதுக்கு பெருங்காயத்தூள் போட்டேங்க. உப்பு பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு தான் பிசைஞ்சு விட்டேன். வாழைக்காய் கொஞ்சம் வாய்வு, அதனால் நம்ம பெருங்காயத்தூள் அது சேர்த்தணும். நான் கொஞ்சம் எண்ணெயில் இதை வந்து வாழைக்காயை ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு பக்கம் இருந்துட்டு வேறு வேலை செஞ்சுட்டு இப்போ நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேங்க. வாழைக்காய் நல்லா மொறு மொறுன்னு நல்லா தான் வருது. சிம்பிளாக வேறு ஒன்றும் இல்லைங்க. கார்ன்ஃப்ளவர் மட்டுமே போட்டேன், அவ்வளோதான். காரம் உப்பு வேறு எதுவுமே இல்லை. இஞ்சி பூண்டு எதுவுமே நான் போடலை. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. அதாவது நம்ம பிறக்கும்போதே குழந்த கூட சாப்பிட்றதுக்காக தான் பிறக்குது. ஏன்னா அது ஃபஸ்ட்டு பால் பாலை தான் எதிர்பார்க்கும். நம்ம ஏதாவது கையில் கொடுத்தா கூட அது வாயில் தான் வச்சுக்கும். ஏன்னா அந்த உணர்வு, சாப்பிட்ற உணர்வு அப்படி தான் மக்களுக்கு வந்து. நான் கவலைப்பட்டால் கூட உண்மைதான், அது ஒரு வாசனை கூட இருக்குது, கவலைப்பட்டால் நிறைய சாப்பிடுவேன்னு. இது எனக்கு இருபது வருஷத்துக்கு முந்தையே தெரியுங்க. கவலைப்படும் போது அப்படியே அள்ளி அள்ளி சாப்பிட்டு தூங்கிடுவேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு பழக்கம். அது மாதிரி நம்ம உணவுகளை மதித்து நாம் சாப்பிட்றதுனால நான் சில கஷ்டமான நேரங்களில் என் என்ன ஒரு உறவினர்களெல்லாம் பார்ப்பாங்க, என்ன இப்படி சாப்பிட்றா, இவ்வளோ கவலைப்பட வேண்டிய நேரத்துலலாம் அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து அந்த பசியை என்னால் அதை ஏன்னு தெரியல, கவலை ப ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும், பசியும் இருக்கும். நம்ம உணவுக்கு மரியாதை கொடுத்து நம்ம சாப்பிட்ணும். அது கிடைக்காம போயிடுச்சுன்னா எவ்வளவு கஷ்டங்கள். அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நான் உணவை வந்து நம்ம ருசியாக செஞ்சு சாப்பிடணும், அவ்வளவுதான். நம்ம வா வாழ்கிறது நம்ம நேர்மையாக நியாயமாக நம்ம வாழ்ந்து சாப்பாடும் நம்ம சாப்பிட்டு ஒரு நாலு பேருக்கு நல்லது செய்யணும், அதுதான். இப்போ பாருங்கள், இன்றைக்கி நான் அவத்திக்கீரை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அவத்திக்கீரையும் செஞ்சிட்டேன். ஒவ்வொரு மாதமும் அவத்திக்கீரை நம்ம செஞ்சே ஆகணும். வா மாதம் ஒரு தடவையாவது செய்யணுங்க. வயிற்றை வந்து க்ளீன் பண்ணும். அப்படியே இது வந்து டெய்லியெல்லாம் சாப்பிடவே கூடாது அவத்திக்கீரை. அதை வாரம் ஒரு முறை கூட சாப்பிடக்கூடாது. மாதம் ஒரு முறை மட்டும் சாப்பிடணும். இல்லாட்டி பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மட்டும்தான் சாப்பிடணும் இந்த அவத்திக்கீரையை. நான் பாருங்கள் தேங்காவே போடல. இது அதுக்கு வேர்க்கடலை இடித்து போட்டு தான் செஞ்சேன். நல்லா தான் இருந்தது. அவ்வளோதாங்க. பாயசமும் வச்சுட்டு ர நான் எப்போ செஞ்சாலும் ஃபைவ் மினிட்ஸ் ரசம் தாங்க செய்வேன். நான் வந்து வீடியோ கூட போட்டிருக்கேன், ஃபைவ் மினிட்ஸில் ரசம் வைக்கிறது எப்படிங்கிறது. அது போல் நான் ஃபைவ் மினிட்ஸில் அதை ரசமும் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. சாமி கும்பிட்டு காக்காக்கும் போட்டுட்டு உறவினர்கள் எல்லாம் சாப்பிட்டோம். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.